ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரியே அம்மாவுக்கு வந்து பயங்கர சளிங்க. நெஞ்சு சளி அதிகமாக இருக்கிறதுனால அவங்களால பேசவே மாட்டாங்க நார்மலாகவே. அவங்களால வந்து அந்த இருமலால் வந்து பயங்கர சளி இருமல், அவங்களுக்கு தெரியல, தொண்டெல்லாம் கூட புண்ணாயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். வாயெல்லாம் புண்ணு வர ஆரம்பிச்சிச்சு. அந்த அளவுக்கு அவங்களுக்கு சளி இருக்குது. நான் எவ்வளோ கஷாயம் குடிச்சிட்டேன். இந்த வெத்தலை கஷாயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாலில் மஞ்சத்தூள் போட்டு மிளகுத்தூள் போட்டு கொடுக்கறதெல்லாம் வந்து ஓரளவுக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருந்தால் தான் தெளிவாகும். இது ரொம்ப அதிகமான மார்சளி இருக்குது அப்படின்றதுனால இதுக்கு ஒரே ஒரு தீர்வு என்ன அப்படின்னா இந்த சித்தரட்டை கஷாயம் தாங்க. இது என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு 2 டம்ளர் வந்து தண்ணி எடுத்துக்கணும். 2 ஸ்பூன் வந்து சித்தரட்டை பவுட்ரு வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையிலே விற்கும். இந்த 2 டம்ளர் தண்ணியில் 2 ஸ்பூன் சித்தரட்டை போட்டு சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். எவ்வளோ நேரம்னா அந்த 2 டம்ளர் 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் வந்து நீங்கள் கொதிக்க வச்சிங்க வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வடிகட்டி நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது எப்போ கொடுக்கணும் அப்படின்னா நைட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து இந்த சித்திரட்டை பவுட்ரு கஷாயத்தை வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம், அதாவது ஒரு 50% வந்து கண்டிப்பாக வந்து சளி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு 2 நாள் அந்த மாதிரி கொடுத்தீங்கனாலே சரியாயிடும். அதிகமாக கொடுத்தீங்க அப்படின்னா வந்து பாடியோட சூட்டை கிளப்பி விட்டுரும். அதனால் பார்த்து கொடுங்க, கண்டினியூஸாக இது கொடுக்க வேணாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.